அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். இதை நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் மிக அழகாக ஒரு பாடலில் வரிகளில் கொடுத்திருப்பார். இன்று கருணை பொங்கும் உள்ளத்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் அவனுடைய இதயத்துக்குள்ளாரே வச்சிருக்கான். அப்பேற்பட்ட கருணையான ஒரு உள்ளத்தையும் இந்த உடலையும் இந்த உலகத்தையும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். உனக்குள்ளே எல்லாமே இருக்கு. ஆனால் தன்னை நம்பாமல் கடவுளுக்கு பல்வேறு பெயர்களை வைத்துக்கொண்டு பல்வேறு மதங்களையும் வைத்துக்கொண்டு மனிதன் கடவுளை வெளியே தேடுறான். உள்ளுக்குள் தேடாமல் வெளியே தேடுறான். பல்வேறு வித்தைகளும் காட்டுறான், பல்வேறு வித்தைகளும் காட்டுறான், பல்வேறு விதமான மாறுபாடுகளும் செய்கிறான். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் சொன்னது போல் கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க.